தேங்காய் எண்ணெயில நாங்க நிறைய மெடிசன் போடுவோம்.
என்ன மாதிரி போடுவீங்க?
அது வந்து அது கேரளா பவுடர் இருக்கு, அது தேங்காய் எண்ணெய் போட்டு போட்டா இந்த கலர் அப்படியே இருக்கும்.
கருப்பாவே இருக்கும். நிறம் மாறாது.
ம், ம், மாறாது.
இவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க, இன்னமும் ஒரு முடி கூட நரைக்கல அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த ஹேர் டை பொடி தான் காரணம் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஹேர் டை பொடியை தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டு இந்த ஹேர் டை பொடியை ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை ஆயில் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக தடவிட்டு வந்தீங்கனாலே போதும், முடி வந்து ஒன்று கூட நரைக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வயசில் முடி நரைச்சிருந்தாலும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாக வளர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் டை ஆயிலாக ரெகுலராக நம்ம தடவிட்டு வரும்பொழுது நம்மளோட நரைமுடியெல்லாம் மாறி நல்லா கருமையாக மாறுறதை கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் உங்கள் முடியில தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாறிடும். இதில் வந்து சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்லாம் அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்களை சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம முடியும் நல்லா கருகருன்னு நீளமாக நல்லா கருமையாக வளரணும்னா இந்த ஹேர் டை ஆயிலை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக ஒரு பொடியை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது என்ன பொடின்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பொடிக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மிளகு சேர்க்கறதுனால நமக்கு இந்த பொடுகு பிரச்சனைகள்லாம் வராது, அதனால தான் மிளகு சேர்க்குறோம். அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து முக்கியமான இன்னொரு பொருள் என்ன, ஃபிளாக்ஸ் சீட்ஸ் தான் சேர்க்க போகிறோம். இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ் எல்லாம் நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான், ஈஸியாக வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அஞ்சு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். இந்த அஞ்சையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இடிகள் இருந்துச்சுன்னா அந்த இடிகளில் போட்டு இதை நல்லா நைஸாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம அந்த இடிகளில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி அரையணுன்றது கிடையாது, நல்லா இடிச்சு எடுத்துக்கிட்டா போதும். முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து இடிச்சு எடுத்துக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடராக கிடைக்கிறதுனாலும் கொஞ்சம் குறை குறைன்னு தான் உங்களுக்கு இந்த இடிகளில் கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக இடிச்சிட்டு கூட நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஃபுல்லாக இடித்து எடுக்க முடியாது, நமக்கு அந்தளவுக்கு ஒரு பவுடர் பேஸில் கிடைக்காது. இப்போ லைட்டாக இடிச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் பவுடர் மாதிரி நமக்கு கிடைச்சிரும்.
இந்த ஹேர் டை ஆயிலுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொடிங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், கொர கொரன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த இரும்பு கடாயில் போட்டு வச்சிடலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த ஹேர் டை ஆயிலுக்கு தேவையான பொடிகளை ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடி கூட இந்த பொடியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பொடி எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன பொடி அதில் ஆட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆட் பண்ண போகிறது வந்து நெல்லிக்காய் பொடி தாங்க. இது வந்து நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்காக இந்த நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம நிரந்தரமாகவே நம்ம முடி நல்லா கருகருன்னு மாறினா கண்டிப்பாக இந்த நெல்லிக்காய் பொடி ரொம்ப அவசியமான ஒன்று. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது என்னன்னா கரிசலாங்கண்ணி பொடி தான். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதுவும் நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும், நல்ல முடியை வளரவும் வைக்கும். அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலை பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலையை நீங்கள் நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கேன் கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலை பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது செம்பருத்தி பூவோட பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூ பொடி எடுத்துக்கோங்க. நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும், நல்லா சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால செம்பருத்தி பூ பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னன்னா, அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது மருதாணி பொடி தாங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து முக்கியமான ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். இது என்னன்னா கடுக்காய் பொடி. நம்ம முடியை வந்து நல்ல நிரந்தரமாக வேர்லேருந்தே நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய கடுக்காய் பொடியை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கடுக்காய் பொடி நமக்கு. அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இதில் முக்கியமாக சேர்க்க போகிறது என்னன்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். முழு கருஞ்சீரகமாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட பொடி தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொடியாக கிடைக்கும். அந்த பொடியை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். மொத்தம் இதில் வந்து ஆறு ஏழு பொருள்களை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை ஆயில் தான் ரெடி ஆயிருக்கு. இதை வந்து தான் கேரளாவில் இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்களுக்கு நீண்ட அடர்த்தியான கருமையான கூந்தலும் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க முடியில வந்து நிறைய முடிகள்ன்றத இருக்காதுங்க. எப்பயுமே அவங்க முடி நல்லா கருகருனே வளருதான். அதனால தான் இந்த ஹேர் டை ஆயிலை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இந்த மெத்தடில் நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பொடி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இவ்வளோ பொடி நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ணும்பொழுது இந்த ஆயில் எப்படி நமக்கு ரிசல்ட் தரணும்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயிலுங்க இது. நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தந்துடும். இயற்கையாகவே நம்ம முடி வளர்ற முடி கூட நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வளருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது நிறைய ஆட் பண்ண போகிறது இல்லை, ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அதாவது கடுகு ஆயில் உங்ககிட்ட இல்லை, நீங்கள் கிடைக்கல அப்படின்றவங்க தாராளமாக விளக்கெண்ணெய் கூட, அதாவது கேஸ்டர் ஆயில், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிறதுனால நான் கடுகு ஆயிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட நீங்கள் தாராளமாக விளக்கெண்ணையை ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கோகோனட் ஆயில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும், நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்க முடியும், கருகருன்னு வளரவும் வைக்கும். இப்போ நான் இதில் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது எம்எல்க்கு நான் இந்த கோகோனட் ஆயிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி இரும்பு கடாயில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். ஆயில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஏற்கனவே வேறு பொடி அரைச்சி வச்சிருந்தீங்க, அந்த பொடி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வெயிட் பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இதை வெயிலில் வச்சு நீங்கள் எடுக்கலாம். ஒன் வீக்குக்கு எப்படி நீங்கள் வெயிலில் வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு மைல்டான ஹீட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மைல்டாக ஹீட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது, திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் என்ன மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கருகருன்னு டை மாதிரி இருக்குது. இதை மாதிரி அப்ளை பண்ணும்போது எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம ஹேரு இதே மாதிரி நல்லா கருகருன்னு இருக்கும். நம்ம முடி, வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக இதே மாதிரி மாறிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து நீங்கள் சூடுபடுத்தாம ஒரு வாரத்துக்கு அப்படியே வெயிலே வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மைல்டான வெயில்ல, மிதமான வெயில்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெயில தான் நீங்கள் வைக்கணும். பன்னெண்டு மணி வெயிலெல்லாம் வைக்காதீங்க. ஒன்று மாலை நேரத்தில் வைங்க, அல்லது காலை நேரத்தில் வைங்க. அந்த மாதிரி நேரத்தில் வச்சு இந்த ஆயிலை வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கணும் ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் இதை வந்து நான் இப்போ லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்க போகிறேன். இங்கே அதிகமாக வெயில் இல்லை, ஒரு மாதிரி மோடமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நான் வந்து இதை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன்.
இரும்பு கடாயை தூக்கி நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். ரொம்ப நமக்கு தளபல தளபலன்னு கொதிக்க வேண்டாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆயில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நம்ம முடி எந்த அளவுக்கு வளரும்னு நினச்சி பாருங்க. செம்மையாக ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். நல்லா கரு கருன்னு இருக்கும் முடி. நான் இந்த ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவங்க வந்து புலியூர் சரோஜான்னு சொல்லுவாங்க. அவங்க மலையாளி. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாளி தான். அவங்க வந்து ஒரு டான்ஸர். அந்த அம்மா வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, என்னுடைய முடிக்கு வந்து எந்த ஆயிலுமே எந்த ஹேர் டையுமே இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை, ஒன்லி ஆயில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆயில் என்ன ஆயில்னா இந்த ஆயில் தாங்க. அவங்க ஒரு சீக்ரெட் ஆயில் சொல்லியிருந்தாங்க. அந்த ஆயிலை தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அவங்க இத்தனை வருஷ காலமா இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றதுனால தான் அவங்க முடியில வந்து நிறைய முடிகளே இல்லாம நல்லா கருகருன்னு நல்லா லென்த்தியான ஹேரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதாங்க. இந்த ஆயில் வந்து எங்க அம்மா அம்மா கூட சொல்லியிருக்காங்க. ஆனா நான் இது வரைக்கும் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணதில்லை. ஆனா இப்பதான் இந்த ஆயிலை வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. முடி வந்து நல்லா க்ரோ ஆகுது. அது மட்டும் இல்ல, நல்லா கருகருன்னு மாற்றமா இருக்கு என்னுடைய முடி. நரை முடிகள்லாம் நல்லா கருமையா மாறுது. என்னுடைய குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா கொதிக்குது. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இப்போ ஓரளவுக்கு நுர வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து பொடி பண்ணி பொடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடி இந்த பொடியை வந்து இது உள்ள ஆட் பண்ணிடலாம். எல்லா பொடியும் உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எசன்ஸ் எல்லாம் உள்ள இறங்கட்டும். இதை வந்து நம்ம உடனே எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். ஓவர் நைட் மட்டும் அப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு அடுத்த நாள் எடுத்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஹீட் பண்ணாமல் வெயிலே வச்சு நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஓகே அப்படின்னு பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஹேர்ல எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்களுடைய ஹேர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லை, நல்லா முடி வளரும். இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணுறதுனால அதாவது சளி பிடிக்கும், ஒரு மாதிரி தலைவலி வரும் அப்படிலாம் கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. இது ஒரு நேச்சுரல் நம்ம இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். லீவ்ஸ் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இல்லைங்கல இந்த மாதிரி பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணி நம்ம ஹே இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணலாம். ஹேர் டையாகவும் பயன்பட்டுக்கும், நல்லா ஹேர் க்ரோத்தும் வளர்கிறதுக்கும் சாரி ஹேர் க்ரோத்தை கொடுக்கறதுக்கும் பயன்பட்டுக்கும் இந்த ஹேர் டை ஆயில். முடி வந்து நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நல்லா கரு கருன்னு மாறிடும் உங்கள் முடியே. இப்போ இது அப்படியே ஆறட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சலாம். ஓவர் நைட்க்கு அப்புறம் நம்ம எடுத்து இதை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அயன் நல்லா இறங்கி உங்களுக்கு நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ அதனால் அப்படியே இருக்கட்டும், நம்ம நாளைக்கு எடுக்கலாம் இதை. இப்போ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு டை ஆயில் வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே கூட எடுத்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதோ வடிகட்டிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை வந்து வடிகட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு பொடி ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதனால் லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து வடிகட்டிக்குவோம் நம்ம. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வடிகட்டி காட்டுறேன். நீங்கள் நல்லா காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா கிளாத் கூட வச்சு வடிகட்டிக்கோங்க. நல்லா பியூராக உங்களுக்கு ஆயில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுக்கிறேன் நான். நல்லா இந்த மாதிரி கலந்து கூட விட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. நம்ம கலந்து விட்டுட்டே வடிகட்டிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். தொட்டாலே நல்லா பிளாக் கலரில் கையில் ஒட்டுது. வேறு எதுவுமே நீங்கள் தேய்க்க வேணாம். இந்த ஒரு ஆயிலை மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடி நல்லா கரு கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். இளநரைகள் இருந்தால் எல்லாமே சரியாயிடும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா நீங்கள் வந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கூட உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்து தூக்கி கட்டிக்கோங்க முடிய. காலையிலே எடுத்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஒத்துக்காத ஒரு சிலர் வந்து நைட்டில் ஆயில் வச்சா ஒரு மாதிரி தலைவலி வரும்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒத்துக்காதவங்க காலையில் எழுந்துட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி குளிக்க போகிறதுக்கு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதை வந்து ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை ரொட்டீனாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி நரைமுடிகள்லாம் மாறிடும். இளநரைகள் வரவே வராது. இளநரைகள் இருந்தாலும் அதுவும் சரியாயிடும். நல்லா வடிஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து லாஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பொடியோட தூள் தான் இருக்குது. வேறு மித்ததெல்லாம் நம்ம ப பொடியாக தானே ஆட் பண்ணோம், அதனால் அந்த அளவுக்கு சக்கைகள் வரலை.
எப்படி ஒரு ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. அருமையான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக ஒரு வாரத்துலேயே உங்கள் நிறைய முடியெல்லாம் சேஞ்ச் ஆகுதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கரண்டியே நல்லா பிளாக்காக மாறுது. கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிளாக் கலரில் பிடிக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நம்ம முடி எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகும்னு பாருங்கள். சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இந்த ஹேர் டை ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக இதை வந்து ரெகுலர் பேஸில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா மட்டும் போடுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கண்டிப்பாக போடுங்க. Thank you. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.